அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான இஷ்யூ பத்தி நம்ம பேச போறோம். buldozer justice சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல முதலமைச்சர் yogi adityanath அவரை வந்து புல்டோஸர் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை தான் முதல் முதல்ல இந்த buldozer justice அப்படின்ற ஒரு டேர்மே காயின் செய்யப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்களது வீடுகள், கடைகள், இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறார், இதுதான் வந்து குற்றச்சாட்டு. முதல்ல யூபியில ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் மத்திய பிரதேசத்திலையும் வந்து ஆரம்பிச்சது. இப்ப ராஜஸ்தான்ல பாஜக ஆட்சி வந்த பிறகு அங்கேயும் அவங்க இந்த மாதிரி buldozer justice ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து மக்களின் உரிமைக்கு எதிரானது, அவர்களது வாழ்வாதாரத்தை பறிப்பது, இதுதான் வந்து புள்ளி கூட்டணியில் இருக்க கட்சிகளுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. டெல்லியிலையும் இந்த மாதிரி வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை இடிக்கணும் அப்படின்னு போகும்போது அதற்கு ஒரு பெரிய போராட்டம் எல்லாம் நடந்தது. கோர்ட்ல போயிட்டு தடை வாங்கணும் அப்படின்லாம் போனாங்க. அண்டு டெல்லியில வந்து பாஜக ஆட்சி கிடையாது. ஆனா அங்க வந்து அது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாடா மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாடா அப்படின்னு நிறைய விஷயங்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கின்றது. ஸோ அதனால அங்கு அந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ வந்து இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றுள்ளது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். இது நம்ம கேள்விப்படுற செய்திகள் நிறைய உண்மைதான். புல்டோசர் வச்சு கட்டிடங்கள் எல்லாம் இடிக்கிறாங்க அப்படின்றது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அதுலயும் அது யாருடைய வீடுகள் கடைகள் அப்படின்னா ஏதாவது ஒரு கொடிய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர்களது வீடுகளை கடைகளை இடிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நார்மலா ஒரு சந்தேகம் வரலாம், எப்படிங்க ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு, சி அவர் மேல அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் வரையில் அவர் இன்னசென்ட், இப்படிதான் எடுத்துக்கணும், இதுதான் சட்டம். அப்போ அவர் மேல ஒரு அக்யூஸ்ட் அப்படின்ற ஒரு பேர் வந்துட்டாலே அவரோட வீட்டையோ கடையோ இடிக்கிறது நியாயமாகுமா? இது புள்ளி கூட்டணியில் இருக்கவங்க சொல்றது சரிதானே? இந்த மாதிரிலாம் பண்ணா அப்புறம் நாட்டுல வந்து நீதி நியாயம் இதெல்லாம் எங்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். பெரும்பாலும் இந்த அவுட் ஆஃப் கான்டெக்ட் பாதி பாதியான தகவல்கள் இது மட்டும் தான் வந்து சுத்திட்டு வருது அப்படின்றதுனால, அண்ட் அகைன் நாம வந்து இதை பத்தி முழுசா யோசிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நமக்கு வருகின்றது. சரி, இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு வீடோ நிலமோ ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது அப்படின்னு சொன்னா இதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குதுங்க. ஆஹ் இவ்வளவு ஏங்க, ஒரு ரயில்வே ட்ராக்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரயில் பாதை போட போறாங்க, அதுக்கு நிலம் எடுப்பதற்கு அது நோட்டிபிகேஷன்லாம் இஷ்யூ பண்ணிடுறாங்க. யாராவது சில பேர் கோர்ட்டுக்கு போயிட்டு தடை உத்தரவு வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னா, அதனால ஒரே ஒரு சின்ன போர்ஷன் அதுக்கு கிளியரன்ஸ் இல்லாததுனால எத்தனை வருஷங்கள் நின்று போன ப்ராஜெக்ட் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. சரியா?
இல்ல பாருங்க, அந்த நிலம் எடுப்பது அப்படின்னு முடிவு எடுத்தாச்சுன்னா அந்த பாதையில இருக்க ஒரே ஒருத்தர் அவர் கேஸுக்கு போறாருன்னா அவுட்கம் என்னவா இருக்க முடியும் நீங்களே சொல்லுங்க. ஒண்ணு, காம்பன்சேஷன் பத்தாது அப்படின்னா அந்த கவர்மெண்ட் கொடுக்குற காம்பன்சேஷனை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லைன்னா கவர்மெண்ட் கொடுக்குற காம்பன்சேஷனே போதும், இதுதான் வந்து கரெக்ட் மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு தீர்ப்பு வரலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் கொடுக்கறதே ரொம்ப அதிகம், அதை குறைக்கலாம். நார்மலா அந்த மாதிரி யாரும் சொல்ல போறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி மூணு பாசிபிள் அவுட்கம் தான் இருக்குது. இல்ல இல்ல அவர் வீட்டை இடிக்கக்கூடாது, நீங்க வந்து ரயில் பாதையை வேற மாதிரி மாத்திட்டு போங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இந்த நில ஆர்ஜிதம் அப்படின்றது ஏராளமான டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபீசிபிலிட்டி இதெல்லாம் பார்த்த பிறகுதான் வந்து இஷ்யூ பண்றாங்க. அப்போ ஒரு ரயில்வேக்கு வேணும், ஆர் ஃபார் that matter, இப்ப நம்ம அந்த பரந்தூர் ஏர்போர்ட்டை எடுத்துக்காங்க. இப்போ அங்க இருக்கிற விவசாயிகள் நிலத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எனக்கு பதில் சொல்லுங்க. அதுல போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகள் அவங்க மேல கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த நிலம் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சுன்னா கவர்மெண்ட் எடுத்தே ஆகும், அதை யாரும் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏர்போர்ட்டுக்கு என்ன அப்ளை ஆகுதோ அதே தானே ரயில்வேக்கும் அப்ளை ஆகும். அப்போ அந்த ஒரு வீட்டுல இருக்க ஒருத்தர் கேஸ் போட்டார்ன்றதுக்காக எத்தனை வருஷம் நின்று போன ப்ராஜெக்ட்லாம் நம்ம பாக்குறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்ப பாருங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாத இடத்துலயே இவ்வளவு தடைகள், இவ்வளவு காலதாமதம்லாம் இருக்கு, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கச்ச ஒருத்தரோட வீட்டையோ கடையையோ ஃபார் that matter ஒரு ஸ்ட்ரக்சரை அரசாங்கமே அதிகாரிகளை வைத்து இடிச்சு தள்ளுறாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விளைவை உண்டாக்கி இருக்க வேண்டும். சாதாரணமா நீங்க வந்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றீர்கள், நம்ம சாலை ஆக்கிரமிப்பு அப்படின்ற நிறைய இடங்கள்ல பாக்குறோம். இதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து இடிச்சுட்டு போவாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். இவ்வளவு ஏங்க, நம்ம தமிழகத்தின் தலைநகரம் சென்னை நடைபாதைன்னு சொல்றோம். ஆனா பல இடங்கள்ல அது கடைப்பாதையாகத்தான் இருக்கின்றது. டிராபிக் ராமசாமி அவரு பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா போராடிக்கிட்டு இருந்தாருங்க. மாம்பலத்துல ரங்கநாதன் தெருவில் ஆரம்பிச்சு ஏராளமான தெருக்கள்ல உஸ்மான் ரோடு அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கடைகள் தான் இருக்கின்றது. முதல்ல வண்டியே போக முடியாது, மக்கள் நடமாட முடியாது, இது பெரிய இடைஞ்சலாக இருக்கின்றது. இதோட கொடுமை என்னன்னா, மாம்பலத்துல கொடுத்துன இருக்கவங்க எல்லாம் தீபாவளி பொங்கல் வந்துட்டாலே நொந்து நூலா போயிடுவாங்க. ஏன்னா கார்ல அவங்க வீட்டுக்குள்ளார அவங்க நுழைய முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அவரும் வந்து கோர்ட்டுக்கு போவாரு, அவங்க கார்பரேஷன் அதிகாரிகள்லாம் வந்து அந்த கடைகளை எல்லாம் அகற்றுவார்கள். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது முளைச்சி நிற்குங்க. இன்னைக்கும் சென்னையில பல இடங்கள்ல பார்க்கலாம், அந்த ஒரு பங்க் கடைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டுட்டு அதுல பாத்தீங்கன்னா அந்த வழக்கு எண் இதன்படி அனுமதி அளிக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கும். பேரை நடைபாதைன்னு வச்சுட்டு அதுல கடை இருக்கிறது அப்படின்றத நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம். அப்போ இவ்வளவுலாம் இருக்கிற ஒரு நாட்டுல டகால்னு ஒரு கவர்மெண்ட் முடிவு எடுத்தா ரைட்டு, இவர் என்ன ஒரு குற்றம் பண்ணிட்டாரா, அவர் வீட்டை போயிட்டு நீச்சிருப்பா அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துல, அதை தொடர்ந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இங்கெல்லாம் இந்த மாதிரி எத்தனையோ வீடுகள் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டுள்ளன நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் அதை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா யாராவது ஒரே ஒருத்தராவது கோர்ட்டுக்கு போயிட்டு, இந்த பாருங்க, நான் எல்லாம் பக்காவா சட்டப்படி நிலம் வாங்கி பட்டா என் பேருக்கு மாத்தி பிளான் வாங்கி கட்டி வச்சுக்கிறேன், இதை வந்து அரசாங்கம் ஒண்ணு வேணாம், இவர் வந்து ஏதோ திருடிட்டார் அப்படின்னு ஒரு கேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்தவொடனே என் வீட்டை இஷ்டாங்க, அந்த கேஸு கோர்ட்ல நடக்கட்டும், அவர் திருடினாரா இல்லையா, அதுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை அவர் அனுபவிச்சுட்டு போட்டோம். ஆனா குற்றம் சாட்டப்பட்டார் அப்படின்றதுக்காகவே வீட்டை வந்து இடிக்கிறீங்களே, இது நியாயமா? நான் வந்து பக்காவா எல்லா பேப்பர்ஸும் வச்சிருக்கேன். அப்போ அரசாங்கம் இந்த மாதிரி நடந்து கொண்டது, இது அத்துமீறல், சட்ட விதிகளை அவர்கள் மீறி இருக்கின்றார்கள் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், அப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அடுத்தது எனக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரே ஒருத்தர் கூட கோர்ட்டுக்கு போனதா தெரியலையே. என்ன விஷயம் அப்படின்னு யாராவது யோசிச்சோமா? இங்கதாங்க இருக்குது சிக்கல். இன்னைக்கு வீடுகளை இடிக்கிறாங்க, கட்டடங்களை இடிக்கிறாங்க அப்படின்னு புள்ளி கூட்டணியில சொல்லி இருக்கிறாங்களே, அந்த இடிக்கப்பட்ட வீடுகள் கட்டடங்கள் அதுல வயலேஷன்ஸ் இருக்கா, அது இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனா, அது என்க்ரோச்மெண்டா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியில இவங்க வந்து கட்டிக்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயத்தை கேளுங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. அப்கோர்ஸ் அவங்க பேசும்போது இந்த கேள்விகளை யாரும் கேட்கறது இல்லை. அதனால தான் இப்படி ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவை கிரியேட் பண்ணிட்டு போறாங்க. ஃபார் that matter, அப்படி வந்து சட்டப்பூர்வமாக இருக்கின்ற ஒரு ஸ்ட்ரக்சரை அரசாங்கமே போய் இடிக்கிறாங்கன்னு சொன்னா கோர்ட்டுகள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் இந்த ஊடகங்கள்ல வந்து ஃபால்ஸ் நரேட்டிவை செட் பண்றவங்க ஆ இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு போது நமக்கு ஒரு சிம்பத்தி, ஐயோ பாவம் ஊட்ட இஷ்டாங்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க அப்படின்னு. எங்க கட்டிக்கிறாங்க அதான கேள்வி. இன்னி வரைக்கும் இந்த மாதிரி டெமாலிஷன் டிரைவ், buldozer justice இதுல மாட்டிக்கின கட்டடங்கள் ஒன்னே ஒன்னாவது சார் பேப்பர்லாம் பக்கவா இருக்குது சார், அவர் வந்து ஏதோ ஒரு திருட்டு கேஸ்ல மாட்டினான்றதுக்காக அவங்க ஊட்ட இஷ்டாங்க சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? இங்க ஒருத்தர் கேஸ்ல மாட்டியிருக்கார், அவருடைய வீட்டையோ கட்டடத்தையோ இடிச்சிருக்காங்க. ஆனா இதையும் அதையும் இதனால அதுன்னு நீங்க சொல்ல முடியாது. அந்த கேஸ்ல மாட்டினது தனி, ஆனா அவருடைய வீட்டை கட்டடத்தை பார்க்கும்போது அது என்க்ரோச்மெண்டா இருந்திருக்கும், இல்ல இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனா இருந்திருக்கும், அது வயலேஷன் அப்படின்றதுனால அதை இடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி சார். அப்படி பார்க்க போனா எத்தனையோ கட்டடங்கள் வயலேஷன்ஸ்ல இருக்கும், அதையெல்லாம் இடிக்கிறாங்களா? அது என்ன ஒரு கேஸ்ல மாட்டினாருன்னு சொன்ன உடனே அவங்க வீட்டை இடிக்கிறீங்களே அப்படின்னு.
கேட்கறதுக்கு நியாயமான கேள்வி மாதிரி தான் இருக்கும். ஆனா சிக்கல் என்னன்னா, வழக்கமா நம்ம சொல்ற உதாரணம் தான். நீங்க ஹெல்மெட் இல்லாம போய் மாட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெனால்டி கட்டுங்கன்னு சொன்னா, சார் எத்தனை பேர் ஹெல்மெட் இல்லாம போறாங்க தெரியுமா சார்? இப்போ கோர்ட்லயே சொல்லிட்டாங்க, அந்த வண்டியில வந்து அந்த போலீஸு, பிரஸ்ஸு, மீடியா இந்த மாதிரிலாம் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது அப்படின்னு. ஆனா இன்னும் அந்த ஸ்டிக்கரை பிக்காம நிறைய பேர் இருக்காங்க சார். நீங்க என்ன மட்டும் கேக்குறீங்களே சார் அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ண முடியுமா? எனக்கு இது பதில் சொல்லுங்க. அவ்வளவுதான். உங்க வீடு அது இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. அவ்வளோ இருக்குது அதெல்லாம் ஏன் இடிக்கல அப்படின்னு கேட்காதீங்க. அது இன்னொரு நாள் இடிப்பாங்க. அது வந்து அரசாங்கம் தனது கடமையை நிதானமாக செய்து கொண்டே இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு என் வீடு வந்து இல்லீகலா இருக்கும், ஆனா மத்த எல்லா இல்லீகல் வீட்டை இடிச்ச பிறகுதான் என் வீட்டுக்கு வரணும்லாம் நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. சரி, இப்போ இந்த விஷயத்தை வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க இரண்டு பேர். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து Mister Rashid Khan from Rajasthan and Mohammed Hussain from Madhya Pradesh. இதுல ரஷீத் கான் என்ன சொல்றாரு, அறுபது வயசு ஆட்டோ டிரைவர், உதய்பூர்ல இருக்காரு. அவருடைய house was demolished by Udaipur district administration on August seventeen two thousand twenty four. இது என்னன்னா, this was after communal clashes broke out in Udaipur. Several vehicles were set on fire and markets closed following the issuance of a prohibitory order after a Muslim school boy allegedly stabbed his Hindu classmate who later succumbed to his injuries. Khan is the father of the accused school boy. அதாவது இவருடைய வாதம் என்னன்னா, இந்த ரஷீத் கான் இருக்கா இல்லையா, அவருடைய பையன், அவர் வந்து ஸ்கூல் படிக்கிறாராம். அவர் வந்து கூட படிக்கிற இன்னொரு பையனை குத்திட்டாருன்னு சொல்றாங்க. அதனால அந்த பையன் செத்து போயிட்டான்னு சொல்றாங்க. ஸோ அதனால அங்க ஒரு பிரச்சனை வெடித்திருக்கின்றது. ஏராளமான வண்டிகள்லாம் தீ வைக்கப்பட்டுள்ளன. ஸோ இதை தொடர்ந்து அந்த குற்றம் சாட்ட பையனுடைய அப்பா ரஷீத் கான் அப்படின்றதுனால அவருடைய வீட்டை இந்த டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகஸ்ட் பதினேழு இருபத்தி நாலு இடிச்சிட்டாங்க அப்படின்றது இவருடைய கேஸுங்க. அதே மாதிரி Mohammed Hussain from Madhya Pradesh has alleged that his house and shop were illegally bulldozed by the state administration. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, இதுல உத்தரப்பிரதேச தரப்புல இருந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மட்டும் தான் டெமாலிஷ் பண்றோம், ஆஸ் பர் ப்ரொசீஜர் தான், மற்றபடி இவர் மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டு விட்டது அப்படின்றதுக்காகவே நாங்க எதையும் இடிப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா அந்த மாதிரி எந்த அரசாங்கமும் செய்ய முடியாது. அரசாங்கம் let us say chief minister decide பண்ணிட்டு இதெல்லாம் போய் இடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் எந்த அதிகாரியும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு கோர்ட்ல கேஸுன்னு போச்சுன்னா முதல்ல அதிகாரி தான் கேட்பாங்க, எப்படி நீ இடிச்ச, இல்ல சார் எனக்கு சிஎம் சொன்னாரு அப்படின்னா ரிட்டன் ஆர்டர்ஸ் இருக்கான்னு கேட்டா என்ன பதில் சொல்வாரு? அப்போ ஏதோ ஒரு இல்லீகாலிட்டி இருக்கின்றது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல, அந்த ஸ்ட்ரக்சர்ல, அதனால தான் இடிச்சிருக்காங்க. இப்ப கொஸ்டின் என்னன்னா, அந்த நோட்டீஸ் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுத்தாங்களா, அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்ணாங்க, அவங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாங்களா, இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண பிறகு இடிச்சிங்களா, இல்ல நீங்க எதுவுமே பண்ணாம டகால்னு போய் இடிச்சிட்டீங்களா இப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஆனா உத்தரப்பிரதேச அஃபிடவிட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சொலிசிட்டர் ஜெனரலும் அதைத்தான் சொல்லியிருக்காரு, எல்லாமே வந்து சட்டப்படி தாங்க நடந்திருக்கு அப்படின்னு. இதுல சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காங்க, no immovable property can be demolished just because the accused is involved in a criminal offence and such demolition can only happen if the structure is illegal. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அந்த கட்டடம் சட்டத்துக்கு மீறி கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா மட்டும் தாங்க அதை இடிக்க முடியும். மற்றபடி வந்து ஒருத்தர் மேல அக்யூஸ்ட் அப்படின்றதுனாலேயே அந்த கட்டடத்தை இடிக்க முடியாது அப்படின்றதையும் சொலிசிட்டர் ஜெனரல் பதிவு செய்திருக்கின்றார். இதையும் நம்ம கவனிக்கணும். அடுத்தது இதுக்குதான் நீதிபதி அவர்கள் சொல்றாங்க, so if you are accepting this then we will issue guidelines based on this அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Justice Gavai replied. Justice Viswanathan added that the guidelines so issued could deal with the process to generally be followed before any structure is bulldozed. அதாவது இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அகில இந்திய அளவில் ஒரு செட் ஆஃப் கைட்லைன்ஸ் இஷ்யூ பண்ணலாம் கோர்ட்டே. அதுல வந்து ஒரு கட்டடத்தை இடிப்பதற்கு முன்னாடி என்னென்னலாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத அதில் குறிப்பிடலாம். This process could include the issue of notice. அதாவது முதல்ல இடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஷோ காஸ் நோட்டீஸ் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நோட்டீஸ், டைம் ஃபார் ரிப்ளை, எத்தனை நாளைக்குள்ள அவங்க வந்து ரிப்ளை பண்ணணும், time for pursuing legal remedies etcetera before the demolition is carried out, he said. Solicitor General Mehta pointed out that temporary structures may have to be demolished as and when they arise. சில நேரங்கள்ல தற்காலிகமா ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் திடீர்னு வரலாம், அதுக்கெல்லாம் வந்து இமிடியட்டா டெமாலிஷ் பண்ண வேண்டிய ஒரு நெசசரி வரும் அப்படின்னு சொல்லும்போது, yes yes we will not protect any illegal structure obstructing public roads. அதாவது மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பாதைகளை இதை வந்து தடை செய்யற மாதிரி இருக்கின்ற எந்த விதமான ஒரு இல்லீகல் ஸ்ட்ரக்சரையும் கோர்ட் நாங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ண மாட்டோம். That includes a temple also, Justice Gavai assured. ஆமா, இதுல டெம்பிள்ன்றது மட்டும் தான் போட்டிருக்குங்க. சரி, இப்போ வந்து சம்மந்தப்பட்டவர்களிடம் இருந்து சஜஷன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரியான கைட்லைன்ஸ் கொண்டு வர போறாங்க அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். பட் எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னா, சொலிசிட்டர் ஜெனரலும் சொல்லியிருக்காரு, ஓபி அஃபிடவிட்லையும் அவங்க சொல்லியிருக்காங்க, பொதுவாகவே இந்த இல்லீகல் ஸ்ட்ரக்சர்ஸ் இதை டெமாலிஷ் பண்றது அப்படின்றதுக்கான சட்டங்கள், ப்ரொசீஜர்ஸ், கைட்லைன்ஸ் இப்படின்றதெல்லாம் பல பல வருஷங்களா நடைமுறையில இருந்துட்டு வருதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த சாலை விரிவாக்கம் அப்படின்றதுக்கு தாமதம் ஏற்படுகின்றது. அங்கேருந்து கார்பரேஷன்ல நோட்டீஸ் கொடுப்பாங்க இல்லீகல் அப்படின்னு, உடனே கோர்ட்டுக்கு போவாங்க, அது அப்படியே இழுத்தடிக்கும். கடைசியில கோர்ட்ல வந்து அது இல்லீகல் இல்லை வந்து அரசாங்கத்துக்கு தேவையானது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அந்த டெமாலிஷன் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுக்கான கைட்லைன்ஸ், ப்ரொசீஜர், சட்டம் இதெல்லாம் ஏற்கனவே இருக்கு அப்படின்னும் போது புதியதாக ஒரு கைட்லைன்ஸ் அகில இந்திய அளவுல உச்ச நீதிமன்றம் கொண்டு வருவதற்கு ஏதாவது அவசியம் இருக்கின்றதா? இதுதான் என்னுடைய சந்தேகம். சரி, ரைட்டு, சுப்ரீம் கோர்ட்டு கைட்லைன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ரைட், வெரி வெல், எஸ்ஜி கூட அதை வந்து அப்போஸ் பண்ணலங்க, கொடுத்துட்டு போட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ மேற்கு வங்காளத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அந்த செலெக்ஷன்ல ஏராளமான ஊழல் அப்படின்னு அந்த செலெக்ஷனையே ஒட்டுமொத்தமா ரத்து செஞ்சாங்க. அதே மாதிரி பல மாநிலங்கள்ல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன. கூடவே தமிழகத்திலையும் இந்த மாதிரி போக்குவரத்து துறையில வேலை கொடுக்கறதுக்கு காசு வாங்கினார் அப்படின்ற ஒரு வழக்கு ஓடிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எல்லா மாநிலங்களிலும் எழுகின்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதே மாதிரி ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் உச்ச நீதிமன்றம் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்தாங்கோ அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது இல்லையா? அது ஒண்ணு. ஆனா எனக்கு என்னன்னா, இன்றைக்கு வந்து புள்ளி கூட்டணி கட்சிகள் இதை வரவேற்கலாம், எல்லாத்துக்கும் வந்து உச்ச நீதிமன்றம் கைட்லைன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா ஒருவேளை தப்பி தவறி நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அப்ப வந்து என்னங்க, சட்டம் இயற்றுவது அப்படின்றது பாராளுமன்றத்தோட வேலை தானே. நீதிமன்றம் அப்படின்னா அந்த சட்டத்தின்படி ஆட்சி நடக்கின்றதா, அந்த சட்ட விதிமீறல் இருக்கின்றதா, இதைத்தான் பார்க்கணுமே தவிர இந்த சட்டங்களோ இல்ல கைட்லைன்ஸோ இதை வந்து உச்ச நீதிமன்றம் உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்காம இருப்பாங்களா? செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்லிமெண்ட் அப்படின்றது சட்டம் இயற்றுவது, அதே மாதிரி நீதிமன்றம் அப்படின்றது சட்டத்தின்படி நடக்கின்றதா அப்படின்னு பார்க்க வேண்டியது. பாராளுமன்றம் வந்து இல்ல இல்ல நீங்க செஞ்சது சரி தப்பு அப்படின்னு அந்த சட்டத்தின்படி நடக்கின்றதா இல்லையா அப்படின்னு அவங்க முடிவெடுக்க முடியாது. அதே மாதிரி நீதிமன்றம் சட்டத்தை இயற்ற முடியாது. இப்படித்தான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் பத்தி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்போதான் வந்து இந்த கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சரி ரைட்டு, காலத்துக்கு ஏற்ப எல்லாம் மாறிக்கொண்டு வருகின்றது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்படி இந்த டெமாலிஷனுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்தாங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இன்னும் பல விஷயங்களுக்கும் உச்ச நீதிமன்றம் கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்கோ அப்படின்னு சொன்னா பல பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க நண்பர்களே? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, அதுதான் அல்டிமேட் ஒரு ஜனநாயகத்துல. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.